சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்முகம் அறிவுடன் ஏன் படைத்தாய், வல்லமை தாராயோ இந்த வானில பயனுற வாழ்வதற்கே என்று முண்டாசு கவியின் வரிகள் தொட்டு, இருந்தால் அவரே என் தலைவன், இல்லையே அவனே என் இறைவன் என்று மேதகுவே பிரபாகரன் இருக்கும் திசை பார்த்து வணங்கி இந்த வக்ஃபு சட்டத்தை அதை பத்தியே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்களை பேசிட்டாங்க. ஒரு கட்டமைப்பை இந்த பாஜக அரசு உருவாக்கிடுச்சு பாத்தீங்களா? எல்லாரும் சொல்லும் போது இந்தியாவிலேயே அதிக சொத்து வைத்திருப்பவன் இஸ்லாமியன் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை இந்த பிஜேபி கொண்டு வந்துருச்சு. ஐயா அமைச்சர் கிரண் ரிஜிஜு சொல்றாங்க, கிரண் ரிஜிஜு சொல்றாங்க, ஒரே தட்டு, அந்த தட்டு.